Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயிலோட அம்மா கிட்ட மயில் திரும்பவும் ஃபோன் பண்ணி, மா எனக்காக இது ஒரே ஒரு முறை வந்து பேசுமா, முன்ன டைம் என் மேலே தப்பு இருந்துச்சு, அதனால் நீங்கள் பேசினதுனால அவங்க டக்குன்னு கோவப்பட்டாங்க, இப்போது என் மேலே எந்த தப்பும் இல்லை, எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியும் கூட திரும்ப திரும்ப அவங்க அதையே சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது இதை கேட்க கேள்வி கேட்குற மாதிரி கேட்கக்கூடாது, வேறு மாதிரி பேசணும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் இந்த முறை உன் அப்பாவை விட்டுட்டு வரேன், நான் மட்டும் தனியாக வந்தால் தான் சரியாக வரும் அப்படின்னு வராங்க. வந்துட்டு பாண்டியன் இருப்பாருன்னு நினச்சி தான் வராங்க. பாண்டியன் இருக்கிறதில்ல, அதனால் கோமதி கிட்ட பேசுகிறாங்க. ஏன் சம்மந்தியமாக எங்கள் எங்கள் குடும்பத்தில் பொண்ணுங்கள்லாம் வேலைக்கு போய் பழக்கம் இல்லை, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாரு, நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஆனால் என்ன எதுலேயுமே அவர் நுழைச்சிக்கிட்டது இல்லை, அவரே தான் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, அந்த மாதிரி தான் உங்கள் வீட்லேயோன்னு நினச்சேன், ஆனால் ஏன் பொண்ணுங்களெல்லாம் வேலைக்கு அனுப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம் இல்லை அப்படின்னு. விருப்பம் சரி, என் பொண்ணுக்கு தான் விருப்பம் இல்லை, பழக்கம் இல்லைன்னு சொல்கிறாள், விட்டுற வேண்டியது தானே, எதுக்கு திரும்ப திரும்ப படிச்சிருக்கிற வேலைக்கு போ அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. நீங்கள் ஏன் இதில் தலையிடுறீங்க, வேணான்னா எங்கள் அண்ணி சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பற்றி நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு நம்ம கதிர் ஒரு வார்த்தையை விட்டுடுறாரு. என் பிள்ளைக்காக நான் பேசாமல் வேறு யார் பேசுவாங்க அப்படின்னு மயிலோட அம்மா பேச கதிருக்கு கோவம் வந்துடுது. எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க எங்கள் வீட்டு பிள்ளை, எங்களுக்கு தெரியும் யாருக்கு என்ன பண்ணணும்னு, எங்கள் அப்பாவுக்கு அறிவு சொல்கிற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு அவமானப்படுத்திடுறாங்க. உடனே மயிலோட அம்மா இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லி ஓவராக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக பாண்டியன் வராரு. இந்த இடத்துல பாண்டியன் என்ன பேச போகிறாருன்னு பார்க்கலாம். மயிலோட உண்மைகள் வெளியே வருமானு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.